ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli யிலிருந்து ஒரு 30 கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய கயத்தாறு டோல்கேட் பக்கம்தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் இதில் 100 ஏக்கர் இருக்குது. ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து 350 அடி ஃப்ரண்டேஜ் வருது. ஒரு சென்ட் 29,000 ரூபா கேட்குறாங்க. ஒரு ஏக்கர் 29 லட்சம். சென்னை போகக்கூடிய main highway, 4 way national highway ஆகும். ஸோ இதனுடைய ரேட் வந்து 40,000, நியாயமான விலை தான், அதிக விலை கிடையாது. ஏன்னா ஏக்கர் வந்து வெறும் 100 ஏக்கர் தான். இந்த 100 ஏக்கர் வந்து உங்களுக்கு இவ்வளவு ரேட்டில் கிடைக்கிறது வந்து நல்ல, ஏன்னா இது வந்து பிளாட் போடலாம். ஏற்கனவே பிளாட் போட்டிருக்காங்க பக்கத்தில். கையெழுத்து பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டே ரெண்டு கையெழுத்து தான். ஒரே குடும்பம், அண்ணன் தம்பி ரெண்டு பேருடைய கையெழுத்து தான் இதில் இருக்குது. இந்த 4 வே ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு 300 அடி போக, சைடு பாருங்கள் 40 அடி ரோடு போகுது. இது சைடில் 40 அடி பாதை, சுமாராக 1 to 1.5 kilometre தூரம் உள்ளுக்க போயிட்டே இருக்கும். பாருங்கள், இந்த வண்டி போயிட்டு இருக்குது, எவ்வளோ தூரம் நான் போகிறேன்னு பாருங்கள். இதில் நம்மளுடைய லேண்டு வந்து இடதுபுறமாக இருக்கிற லேண்டு, வலதுபுறம் இல்லை. வலதுபுறம் வந்து ஆல்ரெடி sale ஆகியிருக்குது. அவங்க இதை வந்து 1 ஏக்கர் வீதம் பிரித்து பலருக்கு sale பண்ணியிருக்காங்க இந்த பாதையை போட்டு. இடது பக்கம் இது ஒரு தனி நபருடைய தனி ஃபேமிலியோட property. ரெண்டே ரெண்டு கையெழுத்து. போர்டு வச்சிருக்கிறது வந்து பாதைக்கு உள்ளதான் வச்சிருக்காங்க. இடது பக்கம் நல்ல மண், செம்மண். காற்றாடியோ டவர் லைன்களோ இபி டவர் லைன்களோ எதுவுமே உள்ள கிராஸ் ஆகாது. ரொம்ப கிளியராக இருக்கும், சுத்தமாக இருக்கும். இந்த ரோடு உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் வந்து 300 அடி இருக்கிறது. மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பான ஒரு நிலம். 300 அடிங்கும்போது உங்களுக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் நல்ல ஃப்ரண்டேஜுங்க. 100 ஏக்கர் தானே, அதுவும் 4 வே ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்களா, அதனால நல்லாயிருக்கும். சைடில் உள்ள ரோடு வந்து 40 அடி, குறைஞ்சது 1 கிலோமீட்டர் வந்து உங்களுக்கு அந்த ரோடு வரும். ஆனால் இது வந்து உங்களுக்கு கயத்தாறு அப்படிங்கிறதுனால தூத்துக்குடி மாவட்டம் வந்து இது ஒரு தூத்துக்குடி மாவட்டம் ஆகும். tirunelveli பக்கமாக இருந்தாலும், tirunelveliயிலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் இருந்தாலும் இது தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய ஒரு பார்டர்.
தூத்துக்குடி இருக்கிறது வந்து ஒரு பக்கமாக, அதாவது திருநெல்வேலியிலேருந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கமாக இருக்குது. நாம் இந்த ரோடு வந்து மதுரை ரோடு, மதுரை சென்னை 4 Way இயக்கம் போகிறோம். இது வந்து வடக்கு திசையை நோக்கி இந்த ரோடு போயிட்டு இருக்குது. ஆனால் அந்த கிழக்கு திசையில் இருக்கக்கூடிய அந்த தூத்துக்குடி மாவட்டம், தூத்துக்குடி அப்படிங்கிற இடத்துல உள்ள அந்த டிஸ்ட்ரிக்டினுடைய பார்டர் வந்து அப்படியே உங்களுக்கு கிழக்கிலிருந்து வடக்கு புறமாக ஏறி இந்த கயத்தாறு என்று அதோடி முடியுது. ஸோ இது மாவட்டம் வந்து உங்களுக்கு தூத்துக்குடி மாவட்டம். தாலுக் பார்த்தீங்கன்னா கயத்தாறு தாலுகாவில் வரும். கயத்தாறு தாலுகாய்க்குள்ள இந்த இடம் வந்து வரும். ஸோ நல்ல ஒரு அருமையான ஒரு இடம், நல்ல விலை ஏறக்கூடிய ஒரு இடங்க இதெல்லாம். 100 ஏக்கர், உங்களுக்கு 500 ஏக்கர் இருந்தால் பரவாயில்லை, வெறும் 100 ஏக்கர். விலை வந்து இது அதிக விலை கிடையாது, நியாயமான விலை. உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்க, இடத்த கொண்டு காணிக்கிறோம். ஒரு விலையில் ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. ஈஸி பார்க்கறதுக்கு என்ன உண்டு எல்லாம் நாங்கள் வாங்கி தரோம். Okay, thank you.